Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், உபாகமம் 28:1, உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். அல்லேலூயா. வார்த்தைகள், ஆண்டவருடைய வார்த்தை. இந்த மனிதர்கள் ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் என்று வார்த்தை சொல்லுகிறது. அந்த வார்த்தையை நம்ம விசுவாசிப்போமானால் நிச்சயமாகவே நம்ம என்ன செய்யலாம், எல்லாரை விட ஆண்டவர் நம்மளை என்ன செய்வார், ஆசீர்வாதமாய் வைப்பார். சகல ஜாதியிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு நம்ம என்ன செய்யணும்னா, அவர் கொடுக்கிற இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், உண்மையாய் செவி கொடுக்க வேண்டும். அவர் என்ன சொல்கிறாரு, அவருடைய வார்த்தைகள் வந்து நமக்கு, அவர் நமக்கு சொல்கிறது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை. அவர் சொல்கிறது, அவர் நமக்கு நம்ம நிறைய வந்து என்ன சொல்கிறாரு, எதிர்மறையானது இந்த உலகத்தில் அவர் தரவே இல்லை. நமக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற பிசாசு தான் என்ன செய்யுது, அதற்கு நமக்கு நெகட்டிவான தாட்ஸுகளவே நம்ம கொடுத்துட்ருக்கு. நம்ம ஆண்டவர் சொல்கிறாரு, நீ நல்லா இருப்ப, நீ சுகமாக இருப்ப, நீ வாழ்ந்திருப்ப, நீ செழித்திருப்ப, நீ சுகித்திருப்ப, நீ பட்டணத்தில் ஆசீர்வதிப்பட்டிருப்ப, வெளியிலே ஆசீர்வதிப்பட்டிருப்பன்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார், நீ ஒன்னே ஒன்று என் சத்தத்திற்கு செவி கொடு. நீ என்ன செய்யணும், நமக்கு அவர் சத்தத்துக்கு செவி கொடுக்குற என்னன்னா, ஒரு மனிதன் என்ன செய்யணும், காலையில் எழும்பின உடனே ஒரு நாளை கண்ட அதிகாலையில் எழும்பி என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று வார்த்தை சொல்லுது. அதுதான் அந்த வார்த்தை கொண்டு நம்ம என்ன செய்யணும், அதிகாலையில் தேட நம்ம முற்பட வேண்டும். அதிகாலையில் தேடுறது ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை, ஈஸி தான். நம்ம என்ன செய்யணும், நிறைய டிவி சீரியலாக அது இதுன்னு பார்த்துட்டு நல்லா தூங்குறதுக்கு ஒரு 1 மணி 2 மணிக்கு படுத்தோம்னா காலையில் என்ன செய்ய முடியாது, எழுந்திருக்க முடியாது. ஆனால் நம்ம வந்து நம்மளுடைய வேலைகளையெல்லாம் செய்து முடிச்சுட்டு நீட்டாக சீக்கிரமாகவே நம்ம ஜெபம் பண்ணிட்டு தூங்க போயிட்டோம்னா அதிகாலையில் என்ன செய்யலாம், தேடலாம், அவரை கண்டடையலாம். அப்போ அந்த நாள் நமக்கு என்ன செய்யும், ரொம்ப மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, நிறைய பேர் என்ன செய்வாங்க, இந்த பைபிள் இந்த புத்தகம் வந்து நமக்கு நிறைய நீதிமொழிகளை, நீதி கதைகளை, நம்ம நடக்க வேண்டிய வழிகளை கற்றுக் கொடுக்கிறது. இதை என்ன செய்யலாம், ஒவ்வொரு நாளும் நம்ம வாசித்து அதை தியானித்து கர்த்தர் என்ன சொல்லுகிறார், நம்முடைய பாதைக்கு தீபமே அவர் தான் சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம நடக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் தீபமாக இருக்கிற அந்த வார்த்தையை என்ன செய்யணும், வாசிக்கணும். வாசிக்கும் பொழுது அது என்ன சொல்லுது, நீ துன்மார்க்கருடைய ஆலோசனைக்கு நீ போயிடாத அப்படின்னு சொல்லுது, பாவி வழிகளுக்கு நீ நின்றாத அப்படின்னு சொல்லுது, பரியாசக்காரர் உட்கார்ற இடத்துல போய் நீ உட்கார்ந்துராத அப்படின்னு சொல்லுது. அப்போ ஆண்டவர் சொல்கிறத மட்டும் நம்ம கடைபிடிக்கணும். அதுதான் நம்ம கால்களுக்கு தீபமாக இருக்குது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதை ஃபாலோ பண்ணாலே போதும். ஆனால் பிசாசு சொல்லும், வா வா கொஞ்சம் நேரம் போய் என்ன செய்யலாம், மன கவலையெல்லாம் அந்த பக்கத்தில் போய் எதிரில் போய் நம்ம சொல்லிட்டு வரலாம், அங்கே போய் ஒரு சிரிப்பை பார்த்துட்டு அவங்ககிட்ட கேட்டுட்டு வரணும் பிசாசு நமக்கு சொல்லும். நம்ம அதற்கு செவி கொடுக்காதபடி தேவன் என்ன சொல்லுகிறார், இப்படி அதற்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். நம்ம என்ன செய்யணும், ஆண்டவர் நமக்கு என்ன செய்யணும், உன் கையில் பிரயாசத்தை நீ சாப்பிடுவேன்னு இருக்காரு. அப்போ நம்ம கைகளை வந்து என்ன செய்யணும், எப்பயுமே கதிரை பிடிக்கிறதா நம்ம வைத்துக்கொள்ள வேண்டும். என்னது, இருட்டோடு எழுந்து வீட்டாருக்கு படி அளக்கிறாள் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிற சத்தம் சட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உழைக்கணும், என்ன செய்யணும், இப்போ ஊழியம் செய்கிறவங்களாம் என்ன செய்யணும், எந்நேரம் என்ன செய்யணும், அதிக நேரம் தெய்வ சமூகத்திலிருந்து காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது அவங்களுக்கு ஆண்டவர் நிறைய வெளிப்பாடுகளை கொடுப்பார். அதை பெற்றுக்கொண்டு தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டு மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இவங்க என்னது நல்லா படிச்சிருக்கேன், நான் நிறைய வேத பாடகம்லாம் நிறையா எனது பைபிள் காலேஜ் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, இஷ்டத்துக்கு சொந்தத்திலேருந்து நிறைய பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தெய்வ சமூகத்தில் அதிக நேரம் நம்ம காத்திருக்கணும். வேதத்தை நம்ம பைபிள் காலேஜ் படிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம என்ன செய்யலாம், நிறைய உலக கல்வியை விட இதை கற்றுக்கொள்ளும் பொழுது நிறைய தெரிந்து கொள்ள நமக்கு ஏதுவாக இருக்கும். ஆனாலும் அவருடைய சமூகத்தில் நம்ம உட்கார்ந்துருக்கும் பொழுது உலக மனிதர்கள் கற்றுக் கொடுத்ததை விட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது மற்றவங்களுக்கு என்ன செய்யும், பிரயோஜனம் உள்ளதாய் மாறும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால் ஊழியம் செய்கிறவங்களா இருக்கலாம். ஒருவேளை என்ன செய்யலாம், நீங்கள் வந்து கேர்சல் எடுக்கிறவங்க, கவுச்சர்ஸ் நடத்துகிறவங்க, இல்லை சிறுவர் ஊழியம், வாலிபர் ஊழியம், இது சின்ன சின்ன ஊழியங்க, ஜெப ஊழியம், இந்த மாதிரி இருக்கவங்களா கூட இருக்கலாம். நீங்கள் என்ன செய்யுங்க, அதிக நேரம் தெய்வ சமூகத்தை நாடுங்க. அவருடைய சமூகத்தில் நிற்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வார், நமக்கு நிறைய விளக்கங்களை கொடுப்பார். அந்த வேதம் தான், இந்த வேதத்தில் தான் என்னது எல்லாமே சொல்லப்பட்டிருக்குது. நம்ம குடும்பத்துக்கு தேவையான எல்லாமே இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அருமையான தேவர்களே, குடும்ப தலைவன் எப்படி நடந்து கொள்ள வேணும், ஒரு தலைவி எப்படி நடந்து கொள்ள வேணும், பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்ள வேணும், பிள்ளைங்க வந்து பெற்றோர்கிட்ட எப்படி நடந்து கொள்ளணும், பெற்றோர் பிள்ளைகள்கிட்ட எப்படி நடந்து கொள்ள வேணும், முதியவர்களை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுது. அந்த மாதிரி எஜமான், வேலைக்காரர், இப்படி ரொம்ப அருமையாய் ஆண்டவர் என்ன செய்கிறார், ஒரு குடும்பம் நடத்த அனைத்து ஆலோசனையும் இந்த வேதத்தில் இருக்க. அருமையான தெய்வ பிள்ளைகளே, எபேசியர் புத்தகத்தை எடுத்து நீங்கள் வாசித்தீங்கன்னா ஒரு குடும்பம் எப்படி கட்டப்பட வேண்டும் என்பதை அழகாக அவர் சொல்லி எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஆஃபீஸ் நிர்வாகத்தை வைத்து நடத்துகிறவங்களும் சரி, அந்த இல்லை ஒரு நிர்வாகத்தில் நம்ம வேலை பார்த்தாலும் சரி, நம்ம அந்த எஜமானுக்கு நம்ம கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே மாதிரி நிர்வாகம் வச்சு நடத்துகிறவங்க வேலைக்காரர்களை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்துக்கிறார். நமது ஆண்டவர் அவ்வளவு அருமையானவர். இந்த உலகத்தில் மற்ற மனிதர்களிடத்தில் ஆண்டவரை அறியாத துன்மார்க்கமான மனிதர்கள்ட்ட நம்ம எப்படி நடந்து கொள்ளணும், அவங்ககிட்ட எந்த மாதிரி நம்ம இருக்கணும், கர்த்தரை அறிந்த பிள்ளைங்கள்ட்ட நம்ம எப்படி ஐக்கியம் வைத்திருக்கணும், சகோதர சிநேகம் உள்ளவர்களாக இருங்கள். இந்த வேதத்தில் சொல்லாத ஒரு ஆலோசனையே இல்லை. வேதம் சொல்லுகிறது யார்கிட்ட நட்பு வைக்கணும், யார்கிட்ட நட்பு வைக்கக்கூடாது, எங்கே நம்ம வந்து ஐக்கியம் வைக்கணும், எங்கே ஐக்கியம் வைக்கக்கூடாது, இதெல்லாமே வேதம் கற்றுக் கொடுக்குது. அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம என்ன செய்வோம்னா பட்டணத்துலேயும் ஆசீர்வதிப்போம், வீட்லேயும் ஆசீர்வாதமாக இருப்போம், கற்பத்தின் கனி ஆசீர்வாதமாக இருக்கும், நிலத்தின் கனி ஆசீர்வாதமாக இருக்கும், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். உனக்கு விரோதமாக எழும்பும் ஆயுதம் ஆக்காதே போகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேகர் கடன் கொடுப்பாய். இப்படிப்பட்ட இந்த ஆசீர்வாதமெல்லாம் என்னன்னா அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேணும். கட்டளை என்னன்னா ரொம்ப சுலபம். இந்த வார்த்தையை அனுதினமும் படித்து அந்த வார்த்தை வழியாய் ஆவியானவர் என்ன நமக்கு பேசுகிறாரோ அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே ஜெயிச்சிடலாம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஒன்றே ஒன்று, கர்த்தர் எப்பயுமே நேர்மறையானதை சொல்லி தருவார், பிசாசு அதற்கு எதிர்மறையானதை சொல்லுவார். நம்ம இனம் கண்டுபிடித்து கொள்ள வேண்டும் என்றால் தெய்வ சமூகத்தை நாட வேண்டும். அவர் சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம ஜெபித்து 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 ஒவ்வொரு காரியத்துக்கு நம்ம ஸ்டெப் எடுத்தோம்னா அந்த அந்நியன் யார் என்று நம்ம இனம் கண்டுபிடிக்கலாம். நமக்கு யார் மூலமோ உள்ள நுழைகிற அந்நிய சக்தி எது, அந்நிய கிரியை எது, அந்நிய மனுஷன் யார், மனுஷி யார், என்று சொல்லி நம்ம கண்டுகொள்ளலாம். ஒருவேளை வீட்டாரே சத்துரு என்று சொல்லப்பட்டிருக்குது. வீட்டார்களே நமக்கு எப்போதும் என்ன செய்வாங்க, எதிர்மறையானதுவே உருவாக்கி கொண்டிருப்பாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களை ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழி நம்ம ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர் சத்தத்துக்கு என்ன செய்யணும், உண்மையாய் செவி சாய்த்தா நம்ம என்ன செய்யலாமா, எப்படி இருக்கலாமா? உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளில் எல்லார காட்டிலும் நம்மளை ஆண்டவர் ஞானவானாய் நடத்துவார். எல்லார காட்டிலும் நம்மளை மேன்மையாய் வைப்பார். நம்ம பிள்ளைங்க ஆசீர்வாதமாக இருப்பாங்க, சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நம்ம இனத்தில் ஜனத்தில் எல்லார விட நம்ம என்ன செய்வோம், மேன்மையான ஒரு அனுபவத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். நீங்கள் எதையும் குறித்து கவலைப்படாதீங்க. ஒன்றே ஒன்று ஜெபம் பண்ணுங்க. அதிக நேரம் தெய்வ சமூகத்தில் காத்திருங்க. காத்திருக்க காத்திருக்க கர்த்தர் நிறைய கற்றுக் கொடுப்பார். வேலை செய்கிறனும் நல்லா என்ன செய்யணும், சோம்பேறி வந்து என்ன செய்வானா, பகுதி கட்டுவான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. சுறுசுறுப்புள்ளவன் கை வந்து ஆளுகை செய்யும் இருக்கு. ஒரு அதிகாரி எப்படி இருக்கணும், ஆளுகைக்குரியவங்க எப்படி இருக்கணும், ஒரு எஜமான் எப்படி இருக்கணும், வேலைக்காரர் எப்படி இருக்க வேண்டும் என்று நிறைய கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்க அருமையான தெய்வ பிள்ளைகளே. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். வாலிபன் எப்படி இருக்க வேண்டும், முதிர் வயது எப்படி இருக்க வேண்டும், சிறு குழந்தைகள் எப்படி இருக்க வேண்டும், எல்லாத்தையும் இதை கற்றுக் கொடுக்குது. அப்போ உலகத்தில் இருந்து நம்ம தப்புறதுக்கு ஒரே வழி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான். அந்த வழியாகிய தெய்வத்தை நம்ம பிடிச்சிட்டோம்னா நம்ம என்ன செய்வோமா, எல்லார காட்டிலும் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்போம். அது வேணும்னா இதை மட்டும், இது ஈஸி தான். அழகாக அவர் சொல்லுகிற பாசிட்டிவான நேர்மறையான எல்லா காரியத்தையும் நம்ம எடுத்துக்கொள்ளணும். பயப்படாதன்னா நம்ம பயப்படக்கூடாது. பல்லியை பார்த்து பயம், பாம்பை பார்த்து பயம், தவளையை பார்த்து பயம், தண்ணியை பார்த்து பயம், ரத்தத்தை பார்த்த பயம், இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். ஆண்டவர் சொல்லிட்டா, நீ பயப்படாத, நீ ஒன்றையும் குறித்து கவலைப்படாத. கவலைப்படுறது, பயப்படுறது, திகைக்கிறது, திகிலுக்குள்ளே போகிறது, இப்படிப்பட்ட அனுபவம் நமக்குள்ளே இருக்கவே கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டார். இதெல்லாம் கொண்டு வர்றது பிசாசனுடைய தந்திரம். எப்பயுமே அவர் பாசிட்டிவானதெல்லாம் நமக்கு செய்வார், இவன் நெகட்டிவானதாக கொண்டு வருவான். வேணுக்குனே பயமுறுத்திக்கிட்டு பயங்கர ஏதாவது ஒரு சூழ்நிலை, புருஷன் மூலமாக, பிள்ளைங்க மூலமாக, சொந்தக்காரன் மூலமாக, பக்கத்து வீடு, எதிர் வீடு, மாமியார், நாத்தனார், இப்படிப்பட்ட யாரையாவது அவன் பயன்படுத்தி என்ன செய்வான், கோல் போட்டுகிட்டே இருப்பான். நம்ம எதுக்குமே பயப்படக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், ஒன்றே ஒன்று, நம்ம போய் அவங்ககிட்ட சண்டையிடாதபடிக்கு முழங்கால் போட்டு ஜெபிக்க அறிந்து கொண்டோம்னா நம்ம பிள்ளைங்க மூலமே நமக்கு சத்துரு பல காரியத்தை கொண்டு வருவான். அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது நம்ம ஜெயிக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, உண்மையாகவே எல்லா பூமியிலோட சகல ஜாதிகளிலும் ஆண்டவர் நம்மளை மேன்மையாய் வைத்து கனப்படுத்துவார். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த மனமகிழ்ச்சியான நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலேயும் கூட உம்முடைய கிருபை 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 நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. நான் உன்னை இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாய் வைப்பேன் என்று சொல்லியிருக்கீங்க. அந்த வாக்கின்படியே ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. உம்முடைய கட்டளைகளுக்கு கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதற்கு ஒவ்வொருத்தருக்கும் கிருபை கொடுப்பீராக. உங்கள் கிருபை இல்லாமல், உங்கள் அனுக்கிரகம் இல்லாமல் நாங்கள் எதையும் அனுபவிக்க முடியாது ஆண்டவரே. உங்கள் கிருபை இல்லாமல் நாங்கள் எங்களுடைய ஜீவிதத்தை காத்துக்கொள்ள முடியாது. இந்த பிள்ளைங்க ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதித்து உயர்த்து உடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18, கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.